கவினே, என்ன கண்ணு உனக்கு வேணுமா? சரி சரி, அப்பா உனக்கு ஊட்டி விடுது சரியா? பாத்தியாட்டி ராணி, என் பிள்ளை என்ன அழகா வேணும் வேணும்னு சொல்லுதா பாரு. இந்த வயசுல பிள்ளைக்கு பேசுறதே அதிசயமா இருக்கு. அதுவும் சோறு வேணும்னு கேட்டு தூங்குற பிள்ளை நம்ம பிள்ளையே தான் கிடக்கும் பாத்துக்க. மத்த பிள்ளையெல்லாம் சோறு ஊட்டினாலே துப்பி விட்டு எந்திரிச்சு ஓடில போயிடுது. ஆனா என் பிள்ளை எவ்வளவு அழகா உட்காந்துட்டு வேணும் வேணும்னு சொல்லுதா பாரு.
ஆமா ஆமா, ஊர் உலகத்துல இல்லாத பிள்ளை உங்க பிள்ளை. ம் சரிதான். ஒரு வாய் தின்னுபிட்டு நல்லா இருந்தா தின்னுவான், இல்லாட்டி காய் துப்புவான் பாருங்க. பயணமா ஆக்கி வச்சாதான் சோறு குழம்பையா உங்க புள்ள வாய்க்கு போகும், இல்லாட்டி கீழே தான் சிந்தி கிடக்கும்.
ஆஹ், இதுல இருந்து என்ன தெரியுது? நீ செய்யற சோறு குழம்பு சரியில்லைன்னு தெரியுது. என்னால சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. பாவம் அவ என்ன செய்வா, சின்ன குழந்தைல்ல, அதைய இப்படி சொல்லிவிட்டான் போல.
ரொம்ப தாங்க உங்களுக்கு கொழுப்பு. அப்ப நான் செய்யற சாப்பாடு நல்லா இல்லையோ? சரி சாப்பிட வேண்டாம், குடுங்க குடுங்க.
ஐயோ, யாரு சொன்னா? ரொம்ப அற்புதமா இருக்கு, அருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூப்பரான சாப்பாடு இந்த உலகத்துல யாருமே சமைக்க மாட்டாங்க பாத்துக்க. யாரானு இப்படி சட்டுன்னு கோவப்படுதே. சும்மா தமாச்சு தமாச்சு கிண்டலுக்கு தானே பண்ணே, கோவப்படாதே.
ஆ இப்ப தெரியுதுல்ல, வாய் ஓவரா பேசுனீங்கன்னா சாப்பிடறதுக்கு சாப்பாடு எடுத்து வைக்க மாட்டேன்னு தெரியுதுல்ல. பேசாம வாயை பொத்திட்டு சாப்பிடுங்க.
இளைய மவனைய பாத்தியாடா உங்க அம்மா காரியம் பண்றதே இப்படியே தினமும் நம்மள வாய் எதுவும் பேச விடாம வாய் அடக்கி வச்சிடறா பாத்துக்க. அவ ஆக்கி போறது பொங்கி போறது தின்னுபிட்டு பேசாம போகணுமா. அதே மீறி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டேன்னு வச்சுக்க, சாப்பாடு வேணுமா வேணாவா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கா. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுவல்ல, நல்ல சாப்பாடு வேணும்னு உங்க அம்மா காரியம் பிடிச்சி சத்தம் போடுவதானே.
அங்க என்ன குசு குசுன்னு அவங்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, சும்மா விளையாட்டு.
உங்க அம்மாவை சாப்பிட வர சொல்லி எம்பிட்டு நேரம் ஆச்சு. சப்பாத்தி சுட்டி வச்சு சூடே ஆறிவிடு போல. இந்த பூமாரி ஆளை காணும், உங்க அம்மாவையும் ஆளை காண பாருங்க. பூமாரி, எடி பூமாரி, என்னடி அங்க புடுங்கிட்டு கிடக்க? சீக்கிரம் வாட்டி. ஆ இதோ வந்துட்டம்மா. வரும்போது உங்க பாட்டியை சேர்த்து கூட்டிட்டு வா. இவங்களுக்கெல்லாம் பாக்க வத்தல வச்சு பத்து முறை கூப்பிட்டா கூட திரும்பி கூட பார்க்க மாட்டாவோ. எத்தனை முறை சொல்லி கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன் சாப்பிட வாங்க வாங்கன்னு. வந்தாங்களா பாருங்க உங்க அம்மா.
சரி விடு, அவங்க அவங்களுக்கு கை இருக்குல்ல, வந்தாங்கன்னா வேணுன்றது எடுத்து போட்டு சாப்பிட போறாவோ. நீ எதுக்கு சாப்பிடாம உட்காந்துருக்க? இந்தா எடுத்து போட்டு சாப்பிடு. அவங்க வந்தாங்கன்னா எடுத்து வச்சு அவங்களும் சாப்பிடுவாங்க.
எம்மா, நான் தான் சாப்பிட வரேன்னு சொல்லியிருந்தேன்ல, எதுக்கு சும்மா சத்தம் போட்டுக்கிட்டே கிடக்கீங்க? காலையில எந்திரிச்சு போகையில என்னென்ன புத்தகம் எடுத்து வச்சுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. அதான் ராத்திரியே தூங்குறதுக்கு முன்னாடி பைக்குள்ளார எல்லா புத்தகத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். சும்மா நைய நையன்னு கத்திக்கிட்டே கிடக்கீங்க. ஏட்டி உன்னை எடுத்து வை, யாரும் வேண்டான்னு சொல்லல. ஏன் சாப்பிட்டுட்டு எடுத்து வச்சதா என்ன ஆயிடுபோதா சொல்லு பாப்பா. எத்தனை முறை சொல்லியிருக்கேன், சாப்பிட கூப்பிட்டா எல்லாரும் வந்து கும்பலா உட்காருங்க, கும்பலா உட்காந்து சாப்பிட்டு முடிச்சிட்டு மிச்சம் மீதி கடந்து எடுத்து போட்டு பாத்திரத்தை கழட்டி போட்டு நானும் கமுத்து போட்டு கம்முன்னு போய் படுப்போம்ல. அதை விட்டுட்டு ஒவ்வொருத்தருக்கும் பாக்க வத்துல வச்சு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒவ்வொருத்தரா வந்து சாப்பிடுவீங்களாக்கா?
என்னட்டி யார் சொல்றது நீ? என்னட்டி அம்மா ராணி, நீ பேசுறதெல்லாம் என் பேத்திய பார்த்து சொல்ற மாதிரி இல்ல, பேச்சுக்கு பேச்சுக்கு என்னைய பார்த்து சொல்ற மாதிரி இல்ல கிடக்கு. அப்படி இல்ல ஒண்ணும் இல்லாத உட்காருங்க சாப்பிடுங்க. சூறு ஆடுறதுக்கு முன்னாடி எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடணும் தானே கூப்பிடுறேன். ஆ சரிஜா. ஆமா என்ன சாப்பாடு இன்னைக்கு நம்ம வீட்டுல? ஆமா நீங்க என்ன ஹோட்டலுக்கு சாப்பிடறதுக்கு வந்திருக்கீங்க? இல்ல நான் தான் சப்ளையரா வித விதமா சாப்பாடு பேரு சொல்றதுக்கு? வீட்டுல என்ன சமைச்சிருக்குன்னு உங்க கண்ணு முன்னாடி கிடக்கு, எடுத்து போட்டு சாப்பிடுறது விட்டுவிட்டு என்ன சாப்பாடு வேற கேக்குறீங்க? என்னட்டி பேச்சல ஒரு மாதிரியா கிடக்குவா?
எம்மா ஏமா இப்படி கோபப்படுற? அத சப்பாத்தி சுட்டு பன்னீர் பட்டர் மசாலா வச்சிருக்காவுல்ல, ஆ இதுக்கு மேல என்ன வேணும்னு சொல்லு பாப்போம். உன் கண்ணு எதிரே தானே கிடக்கு, அதை விட்டுவிட்டு என்ன சாப்பாடுன்னு அவளை புடிச்சு கேக்குற?
ஆமாண்டா சாமி, உன் பொண்டாட்டி எதுவும் சொல்லக்கூடாது, உடனே உனக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துருமே. அவளை ஒரு கேள்வி கேட்டா போதும், நீ பத்து கேள்வி என்னைய பார்த்து கேக்குற.
எம்மா சாப்பிடு தானே சொன்னேன், எதுக்குமா இப்படி சண்டை போட்டுக்கிட்டு? சாப்பிடுற நேரத்துலயாவது கொஞ்சம் சத்தம் போடாம சைலண்டா சாப்பிடுவீங்களே, அதுக்குதான் அந்த காலத்துல சொல்லியிருக்காவோ சாப்பிடும் போது பேசக்கூடாதுன்னு, அப்பதான் உடம்புல ஒட்டாதுன்னு சொல்லுவாவோ. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஆளாளுக்கு ஒரு ஒரு கருத்து சொல்றீங்க, மனசுதான் கஷ்டமா கிடக்கு. ஒரு நிம்மதியா ஒரு சாப்பாட்டை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுற உறீங்களா? இப்படி சண்டை மாட்டிக்கிட்டு ஆளாளுக்கு கத்திட்டு கிடந்தா எப்படி சாப்பிட முடியும் சொல்லுங்க பாப்பா. என்னம்மா சப்பாத்தி செஞ்சிருக்கல, சாப்பிடுமா.
என்னது சப்பாத்தியா? எனக்கு சப்பாத்திலாம் வேணாம், எனக்கு தோசை தான் வேணும். என்னது தோசையா? ஆமா எனக்கு தோசை சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு தோசை தான் வேணும், சப்பாத்திலாம் வேணாம். கேட்டி அப்படி சப்புன்னு அரிஞ்சு வச்சுக்க, அப்படித்தான் உனக்கு சொல்லிவிட்டேன். ஒழுங்கா சுட்டு வச்ச சப்பாத்தியை சாப்பிடு. தோசை வேணும், ஆசை வேணும், பூச்சை வேணும்னு மூஞ்ச பாரு, ஒழுங்கா சாப்பிடு. உன்னைய விட சின்ன புள்ள அவனே சப்பாத்தி சாப்பிடுதான், உனக்கு என்னடி ஆச்சு? ஆ நல்லதானே சாப்பிட்டு நடக்குவா, சாப்பிடு ஒழுங்கா. எனக்கு சப்பாத்திலாம் வேணாம், எனக்கு தோசை தான் வேணும், இல்லாட்டி நான் சாப்பிட மாட்டேன், விரதமா தான் இருப்பேன். நல்லா இருந்து காத்தா யார் வேணான்றா? அவரு உன் வயிறு தானே காய போகுது. பா சப்பாத்தி தான் இருக்கு, வேணும்னா சாப்பிடு, இஷ்டம் தான் சாப்பிடு, கஷ்டமா தான் போய் படு. பா எருப்பு ஏத்திக்கிட்டு. ஏன்டி ஏன்டி அந்த புள்ளைய போட்டு திட்டிட்டு கிடக்குவா? அது என்ன சாப்பிடும் அதை செஞ்சு கூட, அது விட்டுவிட்டு சப்புன்னு அரைஞ்சு போடுவேன், பட்டுன்னு கிள்ளி போடுவேன்னு பேசிட்டு கிடக்குவா.
ராணி தோசை மாவு கடந்தா ரெண்டு தோசை ஊட்டி கூட எம்பிட்டு நேரம் ஆகுது.
நீங்க கொஞ்சம் போதும் பேசாம நிப்பாட்டியல, உங்களுக்கு எல்லாம் இதே வேலையா போச்சு. ஆளாளுக்கு ஒண்ணெல்லாம் ஆக்கி வச்சிருக்க முடியாது. என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதா சொல்லுங்க பாப்பா. தோசைக்கு மாவு இல்லையான்னு சோறு ஆக்கி வச்சா சோத்துக்கு இந்த குழம்பு சரியில்லை அந்த குழம்பு சரியில்லை ஆயிரத்தெட்டு நொட்டம் சொல்ல வேண்டியது. தோசை சுட்டா சப்பாத்தி செய்யணுன்றது, சப்பாத்தி சுட்டா தோசை வேணுன்றது. என்ன என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது சொல்லுங்க பாப்பா. ஏதோ இருக்கிறத வீட்டுல இருக்கிறத செஞ்சு வைக்க, ஆளாளுக்கு சாப்பிட்டு விட்டு அமைதியா போய் படுப்போமா இல்லாம இது வேணாம் அது வேணும்னு ஆளாளுக்கு ஒண்ணு செஞ்சுட்டா கிடப்பாவா? சொல்லுங்க பாப்பா. இது ஒண்ணு ஹோட்டல் கிடையாது உங்க இஷ்டத்துக்கு ஆர்டர் போடுறதுக்கு. செஞ்சு வச்சிருந்தா ஆக்கி வச்சிருந்தா அமைதியா உட்காந்து திங்கிற வழியை பாருங்க. கொஞ்சம் விட்டோம்னா போதும், ரொம்ப தான் ஓவர பேசிட்டே போறீங்க. கேட்டி என்ன இன்னும் உட்காந்து கிடக்குவா? சப்பாத்தினா நல்லா விரும்பி சாப்பிடுறவ தானே. ஆ இது வேணும் அது வேணும்னா அப்பப்ப சட்டை வச்சிருக்க முடியாது. ஒழுங்கு வந்து சாப்பிடுறியா இல்லையா? என்ன பார்த்துட்டே இருக்கீங்க, சாப்பிடுங்க.
அப்பா இந்தாங்கப்பா மாத்திரையை போட்டுக்கிடுங்க. வேணாப்பா, இப்பதானே சாப்பிட்டேன், சத்த நேரம் போட்டு அப்புறம் போட்டுக்கிட்டேன், சாப்பிட்டுக்கிறேன். சரிப்பா, மறந்துடாதீங்க. என்ன சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாத்திரை போடணும், அதை நீங்க மறந்துவிட்டே சாப்பிட்டுட்டீங்க. சரி, இதையாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் கரெக்டா போட்டு படுங்க. ஆ, தூங்குறதுக்கு முன்னாடி போட்டுட்டு தான் படுக்கணும்னு சொல்லிவிட்டேன். சரிப்பா. மச்சான் என்ன மச்சான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏதோ விஷயம் சொல்றேன்னு சொன்னீங்க, என்ன விஷயம்? ஆமா மாமா, நானே அந்த விஷயத்த மறந்துட்டு பாத்தீங்க. அது வேற ஒண்ணும் இல்ல, அப்பாவை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகும்போது சரோஜா போன் போட்டா. அப்பதான் விஷயத்த சொன்னா, நாளைக்கு நாள் நல்லா இருக்கான், அதனால சிம்பிளா அவங்க வீட்டுல தாலி பிரிச்சு கோக்குறது பண்ணிடலாம்னு அத்தையும் மாமாவும் சொன்னாங்கன்னு சொல்லியிருந்தா. அதனால நாம எல்லாரும் நாளைக்கு அங்க போகணும் சரோஜா வீட்டுக்கு, சரிங்களா? அந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்றதுக்கு வந்தேன்.
நாங்க எதுக்குப்பா உன் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்து போய்கிட்டு? வேணாப்பா சாமி, நீ வரைக்கும் வேணா போயிட்டு வா. நாங்க வந்து என்ன செய்ய போறோம்?
ஏக்கா இப்படி பேசுற? நாளைக்கு நம்ம எல்லாரும் கண்டிப்பா வந்தோம்னா அவங்க சொல்லியிருக்காங்க, நானும் வந்துடுறேன்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லிட்டேன். இப்படி வரமாட்டேன்னு சொன்ன என்ன அத்தை சொல்லு பாப்போம். ஆ, அதுவும் இல்லாம நீ வராம எப்படிக்கா? முக்கியமான விஷயம் வேற, நீ இல்லாம எப்படிக்கா சொல்லு பாப்பா.
ஆமா, ஏற்கனவே உன் பொண்டாட்டி என்னைய பார்த்தாலே ஆக மாட்டேங்குது. இதுல அவ பிறந்த வீட்டுக்கு நான் வேற வரணுமா? வேணாப்பா வேணாம். அப்புறம் அங்க வந்து என் வாய் சும்மா இருக்காது, கை கால் ஏதாவது சும்மா இருக்காது. நான் பாட்டுக்கு ஏதாவது பட்டு பட்டுன்னு பேசி விடுவேன். அப்புறமாட்டிக்கு அதே வந்து ப- வேற மாதிரி பிரச்சனையில கொண்டு போயிடும். எதுக்கு அந்த வம்பே? நான் இங்கனே கிடக்கேன், நீங்க வரைக்கும் போயிட்டு வாங்க.
ஏட்டி, நாம எல்லாரும் வருவோம்னு அவங்க மாமனார் வீட்டுல அவன் சொல்லியிருக்கான். இப்ப நம்ம போலனா அது நல்லாவா இருக்கும் சொல்லு பாப்பா. அப்புறம் அவங்க மாமியாரும் மாமனாரும் என்ன நினைப்பாவோ? இதெல்லாம் மரியாதையா இருக்காது பாத்துக்க. நம்ம என்ன போய் ஒரு நாள் முழுக்க அங்க உட்காந்துக்க போறோம், ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அப்புறமாட்டிக்கு கிளம்பி வந்துட்டு போறோம். அதுவும் இல்லாம போற இடத்துல வாயை வச்சுக்கிட்டு பேசாம அமைதியா இருந்தாலே போதும், எந்த வம்பு வராது. ம்.
நான் வாயை முடிக்கிட்டு இருந்தாலும் என் வாயை திறக்கிறதுக்குன்னே சில பேர் வருவாங்க. எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லைங்க.
அக்கா ஏன் இப்படி பேசுற? இன்னுமா கோவம் குறையாம இருக்கு சொல்லுங்க பாப்போம். அங்க ஒண்ணும் யாரும் வர போறது கிடையாது. நம்ம வீட்டுல இருந்து நாலு பேர், அவங்க வீட்டுல இருந்து ஒரு நாலு பேர், சிம்பிளா நாலு பேருக்கு தெரிஞ்ச மாதிரி மட்டும் பண்ணிக்கலாம் போதும்னு சொல்லியிருக்காவோ. எப்பா நான் வந்து அங்க என்னப்பா செய்ய போறேன்? நான் இங்கே கிடக்க, நீங்க வரைக்கும் பார்த்து போயிட்டு வாவோ. அப்பா உங்களை அவசியம் அழைச்சிட்டு வரணும்னு அத்தை மாமாவும் சொல்லியிருக்காவோ. நான் வந்து அங்க சரியா இருக்காதுப்பா. இந்த சுச்சுவேஷன்ல நான் எப்படி அங்க வர்றது? எனக்கு ஏதாவது சாப்பாடு சமைச்சு வச்சுட்டு நீங்க போய் இருந்து சாப்பிட்டுட்டு வாங்க சாயங்காலமா கூட, ஒன்னும் அவசரம் இல்லை. ஆஹ் என்னைய பாத்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது பாத்துக்க சரியா? இந்த பக்கத்து வீட்டுல ஆறு முகம் இருக்கான்ல, அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா போதும், அவனுக்கு டைம் கிடைக்கும் போது அப்பப்போ வந்து பாத்துக்கிடுவான். அதுவே போதும்பா. ஆஹ் நீங்க பாத்து பத்திரமா போயிட்டு வாவா. மாமாவுக்கு அங்க வர்றதுக்கு மனசு வரல, கொஞ்சம் சங்கடமா இருக்கும்ல அங்க வந்தோம்னா, அதனாலதான் அப்படி சொல்லுறது போல. சரி இருக்கட்டும் விடு மச்சான், நம்ம வரைக்கும் போயிட்டு வந்துருவான். அக்கா அதெல்லாம் அவ வருவா, நீ கவலையே படாத.
ம்.
ஏட்டி அது அக்காலும் தம்பி இப்ப ராசி ஆயிட்டீங்களே, அப்புறம் என்ன டீ முறுக்கிட்டு கிடக்க? தவறு அவனுக்கு ஒரு நல்லது கெட்டது நடக்கும்போது நாம இல்லாம இருந்தா நல்லா இருக்காது பாத்துக்க. ஒழுங்கு மரியாதையா வீம்பு பண்ணாம வம்பு பண்ணாம கிளம்புற வழியை பாரு. அங்க வந்து வாயை மூடிட்டு நீ அமைதியா இரு. தாலி பிரிச்சு கொத்ததுக்கு அப்புறமா நம்ம கிளம்பி வந்துருவா, போதுமா?
ம்.
சரிப்பா, இந்த மாத்திரையை போட்டுக்கிறங்க, நான் அத்தனை போய் படுக்க. அப்பதான் வந்து காலையில சட்டுன்னு எந்திரிச்சு கிளம்ப முடியா? சரி கொண்டாப்பா போட்டுக்கிறேன்.
என்னது இது, இந்த ராதா இந்நேரத்துக்கு போன் அடிச்சிட்டு கிடக்கா? இவ தான் நம்ம கிட்ட பேச மாட்டேன்னு கோச்சுக்கிட்டு போனவளாச்சு வீட்டு விட்டு. இப்ப இந்நேரத்துக்கு வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து போன் அடிக்காளே, என்னாச்சுன்னு தெரியலையே.
என்னங்க என்னாச்சு? மணி அரிசியா கிடக்கு கையில வச்சு பாத்துட்டு கிடக்கீங்க, யாருக்க?
அது வந்து அது வந்து ராதா தான் ராணி போன் அடிக்கா.
யாரு? ராதாவா? என் மக ராதாவா? நம்ம ராதாவிட்ட போன் அடிக்கா? பரவாயில்லையே, அந்த பொண்ணுக்கு நம்ம மேல இருந்த கோவெல்லாம் தணிஞ்சு இப்ப யாச்சும் நம்ம கூட பேசணும்னு தோணி இருக்கு பாத்தியா? அதனால தான் போன் அடிக்க போல. ரொம்ப நேரமா அடிச்சுட்டே கிடக்கலாம், அட்டன் பண்ணிட்டா அதுக்கப்புறமாட்டிக்கு நம்மளா போன் அடிச்சு நம்ம அண்ணங்காரன் எடுக்கல பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னும் ரெண்டு மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு வீராப்புல கிடப்பா. முதல்ல அட்டன் பண்ணி பேசுடா.
எம்மா அவ அன்னைக்கு அவ்வளவு பேச்சு பேசிட்டு போனா, இப்ப என்னம்மா அண்ணன் தம்பி உறவு மட்டும் வந்துருச்சோ?
அட எடுபட்டவள அப்படி தாண்டா பேசுவாவா? கூட பொண்ணு அண்ணன் தம்பி கூட சண்டை போடாம அடுத்து கூட போய் சண்டை போடுவா சொல்றேன். பேசாம அட்டன் பண்ணிடா, ஸ்பீக்கர்ல போடுடா.
சரி ஸ்பீக்கர்ல போடுதே, நீங்களே பேசிக்கிங்க, நீங்களாச்சும் உங்க பொண்ணாச்சு, நான் எதுவும் பேச மாட்டேன் சொல்லிவிட்டேன். ம்.
ஹலோ ஹலோ அண்ணா.
ராதா என்னம்மா என்னாச்சு? அழுவுற மாதிரி கிடக்கு, என்னமாச்சு? அழுவுற சத்தம் கேக்குது, அழுவுறியா எம்மா ராதா?
ஐயோ கடவுளே, என்னன்னு சொல்லுவேன். ஏட்டி நான் பெத்த மவளை ஏட்டி இப்படி பாடுபட்டு கதற? என்னடி ஆச்சு உனக்கு சொல்லட்டி? என்னடி ஆச்சு? எங்களுக்கு நெஞ்சில படபடன்னு வருது, சொல்லட்டி, பயமால கிடக்கு. எப்பா நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்? எப்பா என் புருஷன் காலையில வேலைக்கு கிளம்பி போகையில வேலையை முடிச்சு இப்ப சாயங்காலம் வீட்டுக்கு வரையில ஒரு வண்டி வந்து மோதியில கையை காலை அடிபட்டு கடைசியில ஆஸ்பத்திரியில கிடைக்கல. அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆபரேஷன் பண்ணாத்தே ஆளை காப்பாத்த முடியும்னு சொல்றாவோ. எனக்கு ஆறுதல் சொல்ல கூட ஆள் இல்லையே, நான் என்ன செய்வேன்? கையை ஓடல காலு ஓடலையே கடவுளே. என்னது ஆக்சிடென்ட் ஆகி போச்சா? கடவுளே, நல்ல தம்பியாச்சு, அவருக்கு இப்படி ஆகணும். அட்டி ஆளு வந்துட்டு நாங்கெல்லாம் கடுக்கும்ல, அப்படிலாம் ஒண்ணு விட்டுரு பண்ண பாத்தீங்க. நாங்க அத்தனை பேர் இப்பவே கிளம்பி வர பாத்தீங்க. நீ கவலைப்படாம கப்படு கடை சரியா? நாங்கெல்லாம் ஓடி ஆடுறோம் இருட்டி.
ராதா பயப்படாதம்மா, நாங்கெல்லாம் வாரோம் இரு சரியா? இப்பவே பஸ் பிடிச்சி வாரோம், பதறாத சரியா? பயப்படாம பதறாம இரு, தைரியமா இருக்கணும். நாங்கெல்லாம் கொஞ்ச நேரத்துல வந்துருவோம் சரியா?
ஆபரேஷன் பண்ணாச்சே ஆளை காப்பாத்த முடியும் சொல்லுதவோ. ஏன்ட்டு காசு இல்லையடா என்ன செய்வேன்? ஏட்டி நீ அழுவாம அமைதியா இருட்டி. அம்மா நாங்க அண்ணா எல்லாம் நாங்க கிளம்பி வந்துரும் பாத்தீங்க. பஸ் பிடிச்சோம்னா கண்டிப்பா வந்து பாதி ராத்திரிக்கெல்லாம் நாங்க வந்துருவோம், பயப்படாம இரு சரியா? உன் அண்ணன் கிட்ட சொல்லி எந்த ஆஸ்பத்திரியில சேர்த்துக்கீங்க, நாங்க அங்கட வந்துடுறோம். சரிம்மா. ஐயோ கடவுளே என்ன செய்வாரு? நான் பெத்த மவளுக்கா இப்படி ஒரு தலையெழுத்து அமையானோ ஜாமி. ஐயோ நான் என்ன செய்வேன்? அத்தே அத்தே அழுவாதீங்க அத்தே. ராதாவுக்கு நீங்க தான் இப்ப தைரியம் சொல்லணும். நீங்களே எப்படி அழுத எப்படி அத்தை சொல்லுங்க. அதுல தம்பிக்கு எதுவும் ஆகாது பாத்துக்கங்க. நான் போய் இப்போ துணிமணிலாம் எடுத்து வைக்க சீக்கிரமா புறப்படுவோம். அப்பதான் பஸ் கிடைக்கும். இல்லாட்டி பஸ் விட்டு விட்டுனா அப்புறமாட்டிக்கு போறதுக்கே கஷ்டமாயிடும்ல.
பஸ் எல்லாம் மாறி மாறி போயிட்டு இருக்க முடியாது ராணி. இந்த எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கார் வச்சிருக்காவோ, அவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லுது. நீ போய் தேவையான துணிமணியை எடுத்துக்க, நம்ம கார்லயே கரப்படுவோம். அப்பதான் வந்து நேரத்துக்கு அங்க ஆஸ்பத்திரிக்கு போக முடியும்.
சரிங்க.
ஐயோ கடவுளே, என் மாப்பிளைக்கு எதுவும் ஆகக்கூடாது. அந்த மனுஷன் உசுரை எப்படியாச்சும் காப்பாத்தணும். என் மவளுடைய மாங்கல்யோ தாலி பாக்கி நினைச்சிருக்கணுமே.
எம்மா அழுவாதீங்கம்மா, நம்ம போயிடலாம். ஒரு அஞ்சு மணி நேரம் அதுக்குள்ள நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம்மா. அழுவாதீங்க. நான் போய் கார் காருக்கு கால் பண்ணிட்டு வாரேன். மணி மறிக்கூடாது. என்னம்மா என்னாச்சு? இந்நேரத்துக்கு போன போட்டு அழுதுட்டு கிடைக்க என்னமாச்சு?
எப்பா என்னால முடியலப்பா, முடியல. இந்த வீட்டுல இருக்க முடியல, இவங்க பண்ற டார்ச்சர் தாங்க முடியல. விட்டா எனக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி முடிச்சிருவாங்க போறதுக்கு. கல்யாணத்தை எப்படியாச்சும் நடத்தே தீரப்படி கங்கன் கட்டிட்டு அழிச்சிருக்காருக்காவோ. கண்ணுல விளக்கண்ணி ஊத்திக்கிட்டே தான் எங்க போற எங்க வரான்னு என்னையா ஊத்து ஊத்து பார்த்துட்டு கிடக்கா அந்த பச்சைக்கிளி. எவ்வளவு முயற்சி பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியலையப்பா. அந்த மொட்டை மண்டியில என்னைய விடுற மாதிரியே தெரியலையப்பா.
என்னம்மா பண்றது? நானும் எவ்வளவு முட்டி மோதி பார்த்துட்டு என் தங்கச்சிக்காரன் இந்த கல்யாணத்தை எப்படியாவது சாமத்தியமா நடத்தியே தீர்வேன்னு சத்தியம் வரை பண்ணிவிட்டாலேமா. நானும் எவ்வளவு சண்டை போட்டு பார்த்தாலும் இந்த கல்யாணத்தை நிறுத்தி போடுவான்னு தான் பார்த்தேன். ஆனா அவன் நிறுத்துற மாதிரியே தெரியலையேமா. இதுக்கு மேல அவ கல்யாணத்தை நிறுத்தணும்னா அது நான் செத்தா தான் முடிய போல இருக்கு. நான் செத்தா மட்டும்தான் அவன் இந்த கல்யாணத்தை நிறுத்துவான்னு நினைக்கிறேன். அப்போ கூட நிறுத்துவாளான்னு தெரியல, கொஞ்சம் சந்தேகம் தான்.
இது சரிப்பட்டு வர மாதிரி தெரியலப்பா. இதுக்கு மேலே நான் அமைதியா இருந்து வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அப்புறம் எனக்கு அந்த மொட்டை எனக்கோ மூணு முடிச்சு போட்டு கல்யாணமே முடிச்சு போயிடும். நான் ஒரு முடிவோட இருக்கேன்.
என்னம்மா என்ன பண்ண வர சொல்லு, இல்லாட்டி நான் அப்பா போய் போலீஸ்ல கேஸ் கொடுத்துருவா சொல்லு.
ஐயோ எப்ப கேஸ் கொடுத்தீங்கன்னா இந்த கல்யாணம் நின்னு போயிடும். ஆனா வந்து அவைகளுக்கு எந்த ஒரு பயனும் இல்லாம போயிடும். அதனால தான் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் பாத்தீங்க. கல்யாணம் அன்னைக்கு காலையில யாருக்கும் தெரியாம எல்லாரோட கண்ணுலயும் மண்ணை தூவிட்டு எப்படியாச்சும் இந்த மண்டபத்தை விட்டுட்டு எஸ்கேப் ஆயிடலாம்னு இருக்கேன்.
என்னம்மா நீ சொல்ற?
ஆமாப்பா, இதுக்கு மேலே அமைதியா இருக்க முடியாது. எனக்கு மாமனுக்கு எப்படியாச்சும் கல்யாணம் நடக்கணும் பாத்தேன். ஆனா கடைசியில அந்த பச்சைக்கிளி முழுகாம ஆயிடுவா போல இருக்கு. எனக்கு அவருக்கு கல்யாணம் நடக்கிறதுலாம் சாத்தியமே இல்ல பாத்துக்கங்க. இந்த குடும்பத்தை பைக்கு பழிக்கு வாங்கணும் தான் நான் இவங்க பக்கத்துலயே இருக்கேன். ஆனா அதுக்கும் வாய்ப்பு அமைய மாட்டேங்குதே. அதனால தான் ஒரு முடிவோட இருக்க பாத்துக்கங்க. கல்யாணம் அன்னைக்கு காலையில கல்யாண பொண்ணு காணாம போயிட்டானா அப்புறம் அந்த மண்டபத்துக்கு வந்தவங்க எல்லாரும் மூஞ்சில காரி துப்ப மாட்டாவா? அப்ப இவங்களுக்கு தானே அசிங்கமா இருக்கும். சொல்லுங்க பாப்பா. கல்யாண மண்டபத்துல கல்யாண பொண்ணை காணோம்னு இவங்க மூஞ்சில காரி துப்புவா. அப்ப இந்த ஊர் உலகமே இவங்களை பார்த்து அசிங்கமா பேசமுல. அது ஒண்ணே போதும்பா. நீங்க ஒண்ணு செய்யுங்க, எப்படியாச்சும் நான் எல்லாரோட கண்ணுலயே மண்ணை தூவிட்டு இந்த ஊருக்கு ஒதுக்கு புறமா ஓடி வந்துடுறேன். நீங்களும் அங்க வந்துருக்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஊருக்கே போயிடுவோம். அதுக்கப்புறம் இவங்க நம்மள தேடி கண்டுபிடிச்சு அங்க வந்தாலும் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நாம பாத்துக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி கல்யாணம் வரைக்கும் வந்து கடைசியில கல்யாணம் நடக்காம போயிடுச்சுன்னு அத்தனை பேரும் சேர்ந்து இவங்க மூஞ்சில காரி துப்புவாங்களா, அந்த அசிங்கம் படுவாங்களா? அதுதான்ப்பா நமக்கு வேணும். அந்த ஒரு சந்தோஷமே நமக்கு போதும், பாத்துக்கிடுங்க.
நீ சொல்றதம்மா சரி. இந்த கல்யாணமும் நிக்கணும், அதே சமயத்துல இவங்களும் அசிங்கப்பட்டு அவமானப்படணும். அதை பார்த்து நாம சந்தோஷப்படணும். அதுக்கு நீ சொல்றதே சரியான வழியும் கூட. அப்போ அப்படியே செஞ்சிடலாம்.
சரிப்பா, எதுக்கு ஒரு ரெண்டு பேரும் ரெடி பண்ணி வைங்க. நம்மள தேடி யாராச்சும் வந்தாங்கன்னா அவளை அடிச்சு போட ஆள் வேணும்ல.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாதே. அப்ப நான் இருக்கல சொல்லிட்டல என்ன விஷயம்னு, இனி மட்டும் நான் பாத்துக்கிறேன். நீ சந்தோஷமா இரு சரியா? அப்போதே அவங்களும் வந்து இந்த கல்யாணத்துல உனக்கு முழு விருப்பம் நினைச்சு மேற்கொண்டு எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. நீ சோகமா மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு கிடந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க முன்கூட்டியே உஷாராயிடுவாங்க பாத்துக்க.
சரிப்பா, இனிமேட்டு நீங்க சொல்ற மாதிரி நான் சந்தோஷமா சிரிச்சாப்லே கிடைக்கும். அவங்களுக்கு என் மேல எந்த சந்தேகமும் வரக்கூடாதுல்ல.
சரிம்மா, நீ படுத்து உறங்கு சரியா? நேரம் ஆகி போச்சு பாரு.
சரி பண்ண வைக்க. கல்யாண மேடையில் காணாம போன மணப்பெண் அப்படின்னு டைட்டில் போட்டா எவ்வளவு அழகா இருக்கு. ஹம், இவைகள்லாம் அசிங்கப்பட்டு அவமானப்படட்டும். ஹம், ஹம், என்னையும் என் அப்பாவையும் அசிங்கப்படுத்தினாவளா, அதுக்கு பதில் பதில் அனுபவிச்சு தீரட்டும்.